வணக்கம், நான் உங்கள் MADURAI PANDIYA. இதுவரை நம்ம நிறைய எழுத்தாளர்கள் எழுதின சிறுகதையை பற்றி பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு ஊரார் சைடு சொல்கிற ஒரு நாட்டுப்புற கதையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கதை என்னோட பாட்டி எனக்கு சொன்னது. சின்ன வயசில் நான் கொஞ்சம் அசம்பந்தமாகவும் விவரம் இல்லாமல் இருப்பேன்னு சொல்லி பாட்டி எனக்காக இந்த கதையை சொன்னாங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மாவும் ஒரு பையனும் மட்டும் இருக்கிறாங்க. அந்த பையனோட அப்பா இறந்து போனதுக்கப்புறம் அந்த அம்மா தான் வந்து அந்த பையனை பார்த்துக்கிறாங்க. அப்பா இல்லாதனால அந்த பையன் விவரமே இல்லாத மாதிரியும் ஒரு சாமர்த்தியமாக இல்லாத மாதிரியும் வளர்ந்து வர்றான். அவங்க அம்மாவுக்கு ஊரில் எந்த சப்போர்ட்டும் கிடையாது, யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்களா பொழைச்சாதான் உண்டு. ஊரில் இருக்கிற சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செஞ்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து அந்த பையனை எப்படியா காப்பாற்றணும்னு சொல்லி வைராக்கியமாக வாழ்ந்து வர்றாங்க. இந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நம்மளும் சுறுசுறுப்பாக இருக்கலாம், கொஞ்சம் விவரமாக இருக்கலாம்னு பார்த்தா அந்த பையனாலே இருக்க முடியல. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நமக்கு காசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, வீட்டில் ஒரு நொண்டி மாடு இருக்குது, அந்த நொண்டி மாடை வச்சு நம்ம என்னடா பண்ண போகிறோம், அந்த நொண்டி மாடை போய் நீ விற்றுட்டு வரையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பையனும் ஒரு ஆர்வத்தில் சரிம்மா நான் போய் விட்டு விற்றுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நொண்டி மாடை கஷ்டப்பட்டு இழுத்துட்டு ஒரு காட்டு பக்கம் போகிறான். காட்டு பக்கத்து வழியாக போனோம்னா சந்தைக்கு போயிடலாம்னு நினச்சிட்டு மெது மெதுவாக இழுத்துட்டு போகிறான். இழுத்துட்டு போகிறப்ப கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மரத்தோரத்தில் அந்த நொண்டி மாடை கட்டி போட்டுறான். நொண்டி மாடை கட்டி போட்டுக்கிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு ஓணானை பார்க்குறான். ஓணானை பார்த்துட்டு சரி ஓணான்ட்ட வந்து நம்ம இந்த நொண்டி மாடை விலை பேசி விற்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓணான்ட்ட பேச்சு கொடுக்குறான். என்கிட்ட இந்த நொண்டி மாடு இருக்குது, இந்த நொண்டி மாடை நீ வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்குறப்ப ஓணான் வந்து எப்பயுமே இந்த அப்படி தலையாட்டும்ல, அந்த மாதிரி இந்த முள்ளு செடி மேலே நின்றுட்டு தலையாட்டுது. இவனுக்கு என்ன புரியுதுன்னா, ஓணானை வந்து மாடை வாங்குறதுக்கு விருப்பப்படுது போல அப்படின்னு நினச்சிட்டு எவ்வளோன்னா நீ வாங்கிக்கிருவ அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கும் மண்டையாட்டுது. நூறுரூவா உனக்கு சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பயும் அந்த ஓணான் வந்து மண்டையாட்டுது. இவன் என்ன நினச்சிட்றான், ஓணான் வந்து நமக்கு நூறுரூவாயை கொடுத்துட்டு நொண்டி மாடை வாங்கிரும் அப்படின்னு சொல்லி நினைக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த பையன் என்ன பண்ணுறான், சரி நீ போய் நூறுரூவா எடுத்துட்டு வா, நான் மாட்டை விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஓணான் என்ன பண்ணுதுன்னா, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு மாதிரி பயந்துட்டு மறுபடியும் ஒரு மாதிரி அந்த முள்ளு செடியிலேருந்து ஓடுது. ஓடுறத பார்த்தவே இவன், ஏய் எனக்கு காசு கொடுக்காம எங்கே ஓடுற, எனக்கு காசு கொடுக்காம எங்கே ஓடுறேன்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்திட்டு போகிறான். ஓணான் வந்து ஒரு பொந்துக்குள்ளே போயிருது. பொந்துக்குள்ளே போனோன்னே இவனும் வந்து அந்த பொந்து வழியாக போய், ஓ காசை நீ உள்ளே வச்சிருக்கியா, இரு இரு நான் அந்த பின்னாடியே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போனால் ஒரு புதையல், ஒரு பானையில் அதில் நிறைய காசு பணம் தங்க காசெல்லாம் இருக்குது. அப்போ வந்து அதில் அவனுக்கு தேவைப்படுற அந்த ஒரு நூறுரூவாயை மட்டும் எடுத்துக்கிட்டு போதும் போதும் நான் மாட்டை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போனோன்னா அவங்க அம்மாட்ட நூறுரூவாயை கொடுத்துட்டு, அம்மா பார்த்தீங்களா நான் வந்து மாட்டை விற்றுட்டேன் நூறுரூவாய்க்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நூறுரூவாய்க்கு எவன்டா நொண்டி மாட்டை வாங்கினது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. கேட்குறப்ப நான் போனேன்னா போன வழியில் ஒரு ஓணானை பார்த்தேன், அந்த ஓணானுக்கு போய் அதை விற்றுட்டேன், அது நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்க அவங்க அம்மா என்னடா அது இவன் சொல்கிற நம்பவே முடியலன்னு சொல்லி வா எங்கே வித்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்கே போகிறாங்க. காட்டுக்கு போகிறப்ப காசை நீ எங்கே இருந்துடா எடுத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்கிறப்ப அந்த பொந்துக்குள்ளே இருந்தா எடுத்தேன்னா அவங்க அம்மாவை குனிஞ்சு பார்க்குறாங்க. அந்த பொந்துக்குள்ளே இருக்கிற அந்த புதையல்.
அதை பார்த்துட்டு அவங்க அம்மா பக்குவமாக எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. வந்தோடனே அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, டேய் தம்பி, இது நமக்கு கிடைச்சது நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுடா, இது நமக்கு ரொம்ப முக்கியமான பொக்கிஷம், இது நமக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அந்த பையனை சரிம்மா நான் இனிமேல் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அப்போ அந்த பையன் வந்து எதுவும் தெரியாமல் நைட்டு நல்லா அசந்து தூங்குறான். தூங்கி காலையில் எந்திரிக்கிற நேரத்தில் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, வீட்டில் பணியாரம் சுட்டு அவங்க வீட்டோட வாசலில் ஃபுல்லாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பணியாரத்தை விதைச்சி விட்டுறாங்க. அவனை வந்து ஒரு மாதிரி பதட்டத்தோட எழுப்புற மாதிரி எழுப்பி, டேய் டேய் வேமா எந்திரி வேமா எந்திரி, வெளியில போய் பணியாரம் மழை பொழிஞ்சிருக்கு பாரு, அதை போய் எடுத்து சாப்பிடு, ஊரில் உள்ளவங்க எல்லாருமே எடுத்து சாப்பிட்டாங்க, நம்ம வீட்டில் மட்டும்தான் மிச்சம் கிடக்கு, போ போ அப்படின்னு சொல்றாங்க. அவனும் ஒரு மாதிரி தட்டால் புட்டால்னு எந்திரிச்சு பணியாரம் தானே அப்படின்னு சொல்லி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றான், அந்த பையன் வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க சின்ன பசங்க கூட எல்லாம் விளையாடுறப்ப அந்த ஓனான்ட்ட வந்து அவன் மாட்டை வித்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அது என்ன ஆகுது, பக்கத்து வீட்டுக்காரவங்க மூலமா ஊருக்கே கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிக்குது. பரவ ஆரம்பிச்சு இந்த அந்தான்னு ராஜா வரையும் தெரிய ஆரம்பிச்சிருது. அப்ப என்ன பண்றாரு, இந்த ஒரு புதையல் கிடைச்சதை வந்து இந்த அம்மா ஏன் நம்மகிட்ட சொல்லாம அவங்களே பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி ராஜா வந்து கூப்பிட்டு வழக்கு போட்டு விசாரிக்கிறாரு. என்னம்மா ஒரு புதையல் கிடைச்சிச்சுன்னா அது வந்து அரசாங்கத்துக்கு தானே சொந்தம், அதை எப்படி நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு நடக்குது. வழக்கு நடக்கிறப்ப ஐயோ சாமி அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல ராஜா, யாரோ தெரியாம உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே பையன்கிட்ட கேட்குறாங்க. பையன் நீங்க வேணா என் பையன்கிட்ட கூட விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா பையன்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா அந்த மாதிரி ஓனானுக்கு நீ மாட்டை வித்தியாம்ல, மாட்டுக்கு காசு கொடுத்துச்சாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்குறப்ப ஆமா ராஜா இந்த மாதிரி தான் ஓனான் கொடுத்துச்சு, அதுக்குள்ள ஒரு புதையல் வேற இருந்துச்சு, அதை எங்க அம்மா எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா. சரி உனக்கு என்னைக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்குறாரு. ஊரு ஃபுல்லா வந்து பணியாரம் மழை பொழிஞ்சிச்சுல அன்னைக்கு தான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். உடனே அந்த அம்மா இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு, இந்த பாருங்க இந்த மாதிரி தான் ஏதாவது பைத்தியக்காரத்தனமா என் பையன் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பேன், இதையும் இந்த ஊர் பைத்தியக்காரத்தனமா நம்பி இதை ஒரு வழக்குன்னு உங்களால உங்க வரையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுவாங்க. ராஜாவும் அதை ஏத்துக்கிட்டு உன் பையனை பத்திரமா பாத்துக்கோ, பாவம் விவரம் இல்லாத பையன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. அந்த அம்மாவுக்கு தான் பையன் முன்னாடியே என்ன செஞ்சிருவான்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்சப்ப அவங்க அம்மா விவரமா நடக்காத ஒரு மேஜிக் நடந்த மாதிரி அந்த பையன்கிட்ட உள்ள புகுத்தி அந்த பையனையும் அதே மாதிரி நம்ப வச்சு ஊரே அதே மாதிரி நம்ப வச்சு அந்த புத்திசாலித்தனமான அம்மா மாதிரி இருக்கணும்னு சொல்லி எங்க பாட்டி எனக்கு இந்த கதையை சொல்லுவாங்க. இது மாதிரியான நிறைய நாட்டுப்புற சிறுகதைகளை எங்க பாட்டி எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. நானும் அப்பப்ப இடையில அந்த கதைகளை உங்களுக்கு சொல்றேன். மீண்டும் இதே போல ஒரு சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MADURAI PANDIYA. நன்றி.